வாங்க மக்களே, நம்ம தஞ்சாவூரில் புரட்டாசி மாதத்தில் முதல் சனிக்கிழமையில் இருபத்தி அஞ்சு கருட சேவை ஒரே நேரத்தில் ஒரே சமயத்தில் ராஜவீதியில் அலங்காரமாக எடுத்து செல்லப்படுகின்றன. இந்த சேவையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்கின்றனர். வழி நெடுகும் பார்த்திங்கன்னா அன்னதானம் நடக்குது, நீர்மோர் கொடுக்குறாங்க, விசிறிகள்லாம் வழங்குறாங்க. பக்தர்கள் லட்சக்கணக்கில் வர்றதுனால இந்த இடம் வந்து விழா கோலம் பூண்டு இருக்கிறது. உலகத்தில் எங்கேயுமே கிடைக்காத ஒரு காண அற்புதமான ஒரு காட்சி இந்த தஞ்சாவூரில் நடக்கக்கூடிய புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமையில் வரக்கூடிய இந்த கருட சேவை உலக பிரசித்தி பெற்ற ஒரு விழாவாக கொண்டாடப்பட்டு வருது. ராஜ வீதியில் வந்து இந்த இருபத்தி அஞ்சு கருட சேவை ஊர்வலம் சிக சிறப்பாக நடந்துகிட்ருக்குது. வழி நெடுக மக்கள் வந்து வாமா கோவிந்தா முகுந்தா கோபாலா அப்படின்ட்டுலாம் வந்து கரகோஷம் எழுப்பிக்கிட்டு எம்பெருமானை வணங்கிட்டு அப்படியே ஊர்வலமாக வர்றாங்க. வழி நெடுக பார்த்திங்கன்னா ஒரே மக்கள் கூட்டமாக அலைமோதுது. திருவிழா கோலம் போல் இருக்குது. பெண்கள்லாம் வந்து இதில் வந்து நடனம் ஆடிக்கிட்டு வர்றாங்க. பக்தி சிரத்தையோடு வந்து எம்பெருமானோட தரிசனத்தை வந்து பார்க்குறாங்க. எப்பொழுதுமே வந்து நடக்கக்கூடிய இந்த விழாவில் கலந்துக்க முடியாதவங்க ஏதாவது ஒரு சனிக்கிழமையில் போய் மீதி இருக்கிற இந்த சேவையெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். உலகளந்த பெருமாளுக்கு இப்படி ஒரு கருட சேவை நடக்கிறது உலகத்திலேயே இங்கே தான் ஒரு சிறப்பான கருட சேவையாக கருதப்படுது. விழா கோலம் பூண்டு இருக்குது இந்த தஞ்சாவூர் நகரமே. பாருங்கள், எல்லாத்துக்குமே வந்து அந்த கோவில் அர்ச்சகர் வந்து ஜடாயு வச்சு வச்சு எடுக்கிறாங்க. காவல்துறையினரும் சிறப்பாக அவங்க பணியை வந்து செஞ்சிட்ருக்கிறாங்க. சிறுவர் சிறுமியர்லாம் வந்து உற்சாகமாக இருக்கிறாங்க. வழிநெடுக வந்து பஜனைகளும் நடந்துகிட்ருக்குது.
பஜனை வந்து ரொம்ப சிறப்பாக நடந்துகிட்ருக்குது. இதில் எவ்வளவு ஒரு வயசானவங்களாக இருந்தாலும் எவ்வளவு சிறப்பாக வந்து ஆடி நடனமாடி இந்த பெருமானை வந்து மகிழ்விக்கிறாங்க. இந்த புரட்டாசி மாதத்துக்கே உரிய இந்த விழாவானது மிக மிக சிறப்பாக நடந்துகிட்ருக்குது. இப்போ மாதத்திலேயே வந்து புரட்டாசி மாதம்தான் இந்த எம்பெருமானுக்கு உகந்த மாதமாக கருதப்படுகிறது. பாருங்கள், வழிநெடுகிலும் வந்து எல்லாம் எவ்வளோ ஒரு ஆர்வமாக வந்து அந்த தீபாராதனையை வாங்கிட்டு போகிறாங்க. பக்கத்துலேயே பாருங்கள், எல்லாம் வந்து நடனமாடிக்கிட்டு வர்றாங்க. அவ்வளோ ஒரு ஆனந்தத்தில் வந்து இந்த பெருமாள் வந்து மக்களுக்கு வந்து ஒரு ஆசீர்வாதங்களை வந்து கொடுத்துட்ருக்கிறாரு. எந்த வீதியில் வந்தாலும் இந்த ராஜ வீதி முழுக்க பார்த்திங்கன்னா.